அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் நம் தலைவிதியை மாற்றும். அதிலும் குறிப்பாக ஒரு துவா உள்ளது. அந்த துவாவை நீங்கள் டெய்லியும் ஓதக்கூடியவராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இருக்காது. எப்படிப்பட்ட சோதனையையும் நல்லதாக மாற்றக்கூடிய, உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு துவாவிற்கு உண்டு. அது வேற எதுவுமே இல்லை, இஸ்திக்ஃபார் தான். அதாவது பாவ மன்னிப்பு கேட்பது. ஏன்னா நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் காரணம் நம்மால் தான். நம்முடைய கரங்கள் சம்பாதிச்ச அந்த பாவத்தின் காரணமாக தான் அல்லாஹ் நம்மை தண்டிக்கின்றான். நாம் என்ன தப்பு செஞ்சோம், நம்ம கரெக்டாக தானே இருக்கோம் சொல்லிட்டு எந்த மனிதராலும் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் பலகீனமாக படைக்கப்பட்டுள்ளான். அல்லாஹ்வே சொல்லிட்டான், மனிதனை நான் பலகீனமாக தான் படைச்சிருக்கிறேன், நிச்சயமா அவன் தவறு செய்வான், அது அவனது இயல்பு. ஆனா மன்னிப்பது என்னுடைய குணம். தவறு செஞ்சுட்டு அதில் அதிலே நினைச்சு நிற்காம அதை உணர்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். அதுதான் உண்மையான ஒரு மோமினின் அடையாளம், ஒரு வெற்றியாளரின் அடையாளம். ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் நமக்கு பகிரங்க விரோதியாக இருக்கின்றான். நிச்சயமாக அவன் நம்மை தவறு செய்ய வைப்பான், பெரிய பெரிய பாவங்களை செய்ய வைப்பான். அது கண்டிப்பா நடக்கும். நம்ம அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டம். நல்ல பாவங்கள் செய்யாம வாழ்வது என்பது எப்படியாவது ஏதாவது ஒரு தவறு நடந்துடும். அதை நினைச்சு அல்லாஹ்விடம் வருந்தி நாம தௌபா செய்யணும். எந்த ஒரு கஷ்டம் உங்ககிட்ட வந்தாலும் முதல்ல நீங்க சிந்திக்க வேண்டியது, நாம ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, அல்லாஹ் ஏன் என்னை சோதிக்கிறான்னு சொல்லிட்டு அந்த தப்புக்காக தௌபா செய்யணும். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்கு. சிம்பிளா ஒரே ஒரு துவா, அஸ்தகுஃபிருல்லா, அந்த ஒரு வார்த்தையை நீங்க அடிக்கடி டெய்லியும் சொல்லக்கூடியவராக இருந்தா நிச்சயமா உங்க வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கும். இது நூறு சதவீதம் உண்மையான விஷயம். இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு இஸ்திக்ஃபார்க்கான துவாவை தான் சொல்ல போறேன். எந்தவித மறுப்பும் இல்லாம அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அவ்வளவு சிறந்த ஒரு துவா இது. எப்படிப்பட்ட சோதனையான ஒரு சூழ்நிலை இப்ப நீங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்க எடுத்து ஓதி பாருங்க. நிச்சயமா அந்த சோதனைக்கான ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். நிறைய பேருக்கு வறுமை இருக்கும், இல்லை கடனா இருக்கும். அந்த கடன் அடைக்க அல்லாஹ் ஒரு வழியை காமிப்பான். நோய் நொடிகள் முசீபத்தா இருக்கும், அந்த நோய் நொடிகள் நீங்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருக்குது, அது எல்லாமே நீங்கி ஒரு மன நிம்மதியான ஒரு நல்ல ரஹாத்தான வாழ்க்கை ஏற்படும். கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை நீங்கள் நியத்து வச்சுட்டு ஓதுனா, மனப்பூர்வமாக ஓதணும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு துவா இது. நான் அந்த துவாவை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். பிறகு எத்தனை முறை எந்த நேரத்தில் ஓதலாம் இதை சொல்கிறேன்.
அஸ்தக்ஃபிருல்லாஹல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன். அவன் எத்தகையவனென்றால் அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். அவனளவிலேயே நான் பாவ மன்னிப்பு கோருகிறேன். இந்த துவாவிற்கு அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்குது, எந்த மறுப்பும் இல்லாமல் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான் அப்படின்னு கேட்டால், இந்த துவாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் பதிவாகியிருக்கு. அதாவது இந்த ஒரு துவாவை ஓதி யார் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் எந்த மறுப்பும் இல்லாமல் மன்னிக்கின்றான். அவர் போரில் புறம் முதுகிட்டு ஓடினாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் போர் இருக்குது, போரில் வந்து நிறைய பேர் கலந்துப்பாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. அப்படி போர் புரியும் போது எதுவுமே நம்ம துணிஞ்சு ஒரு வீரமாக இருக்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் வீரம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. நம்ம சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு நல்ல வீரத்தை சொல்லி வளர்க்கணும் அப்படிதான் சொல்லப்படுகின்றது. அந்த ஒரு போரில் புறமுதுகிட்டு ஓடுவது என்பது, பயந்து போகிறது என்பது ஒரு வெறுக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. அல்லாஹ் மிகவும் கண்டிக்கின்ற ஒரு விஷயம், வெறுக்கின்ற ஒரு விஷயம். அப்படி ஒரு மனிதர், அதாவது அந்த புறம் முதுகிட்டு ஓடினாலும் சரி, இந்த ஒரு துவாவை ஓதி துவா செய்யும் போது அல்லாஹ் அவரை மன்னிக்கின்றான்னு சொல்லப்படுகின்றது. அப்போ எவ்வளவு சிறந்த ஒரு துவாவா இருக்கும்னு பார்த்துக்குங்க. இந்த துவாவை ஓதி நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், அதிசயங்கள் நடந்திருக்கிறது. இது அனுபவபூர்வமான ஒரு அமல். நீங்களும் ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய மிகப்பெரிய சோதனை நீங்க இந்த ஒரு துவா, இந்த சின்ன துவா காரணமா இருக்கும். இதை சாதாரணமா நினைக்க வேண்டாம். நீங்க நியத்து வச்சு ஓதுங்க. குறைஞ்சது ஒரு நூறு முறை ஓதுங்க. ஓதுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத் ஓதிட்டு இந்த ஒரு துவாவை ஓதி நல்லா துவா செய்யுங்க. அல்லாஹ்விடம் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு, இப்போ நான் கஷ்டப்படுகின்ற இந்த கஷ்டத்திலிருந்து என்னை வெளியே கொண்டு வா சொல்லிட்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்க, அழுது கேளுங்க. உங்களால் முடிஞ்சா தஹஜுத் நேரத்தில் தொழுது கேளுங்க. ஏன்னா தஹஜுத் நேரம் மிக மிக சிறந்த நேரம். அல்லாஹ் சுபானஹு தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வருகின்ற நேரம். தன் அடியார்களை கணக்கின்றி அவன் மன்னிச்சிருவான். என்ன கேட்டாலும் அவன் தருவான். அப்படிப்பட்ட நேரத்துல இது போன்ற சிறந்த துவாக்களை நாம ஓதி கேட்கும்போது நம்முடைய மிகப்பெரிய கஷ்டம் தீரும்.
எவ்வளோ சிக்கலை நீங்கள் மாட்டியிருந்தாலும் சரி, தஹஜுத் தொழுதுட்டு இந்த ஒரு துவா ஓதி நீங்கள் கேட்டு பாருங்க, உடனடியாக அதிலிருந்து வெளியே வர அல்லாஹ் ஒரு வழி காமிப்பான். தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க முடியாது. நடு இரவுல நம்ம டக்குன்னு எழுந்துச்சு தொழுவ முடியுமா? உது செஞ்சுட்டு சோம்பலா இருக்கும். ஆனா அல்லாஹிற்காக நாம எந்திரிச்சு தொழுவும் போது அல்லாஹ் அதை பார்க்குறான், நம்முடைய கல்வை பார்ப்பான். அதனால அந்த நேரத்துக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. அந்த நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் சரி, கண்டிப்பா அது நிறைவேறும். கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு ரெண்டு நாளாவது தொடர்ந்து எழுந்துச்சி தொழுதுட்டு இந்த மாதிரி துவா செஞ்சு பாருங்க, நிச்சயமா வழி பிறக்கும். நிறைய சகோதர சகோதரிகள் சொல்லிட்டு இருக்கீங்க உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும். அது எல்லாத்துக்கும் தீர்வு தஹஜுத் தொழுகையில இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக தொழுது வந்த ஒரு தொழுகை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அவங்க இந்த தொழுகையை விடவே மாட்டாங்களாம். அந்த இரவு தொழுகை அந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் தந்திருக்கிறாங்க. அஞ்சு வேளை தொழுகையில கூட நார்மலாக தொழுதுட்டு தஹஜுத் தொழுகையை மட்டும் நல்லா நீட்டி தொழுவாங்களாம். கால்கள் வீங்கும் அளவிற்கு அவங்க நின்று தொழுது இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. எனது உம்மத்திற்கு மட்டும் சிரமம் இல்லாவிட்டால் கண்டிப்பாக நான் இந்த தொழுகையை, தஹஜுத் தொழுகையை கடமையான தொழுகையை போல தொழ வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடமையான தொழுகைக்கு பிறகு சிறப்பான ஒரு தொழுகை இருக்குன்னா அது தஹஜுத் தொழுகை தான். அது போல துவாக்களிலேயே மிக சிறந்த ஒரு துவானா இஸ்திக்ஃபார் துவா தான். இது ரெண்டுமே சேர்ந்து நம்ம செய்யும் போது, இந்த ரெண்டு அமல்கள் சேரும்போது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கை மிக மிக பிரகாசமாகும். இது நூறு சதவீதம் சத்தியமான விஷயம், சத்தியமான உண்மை. அதனால யோசிக்காம நம்பி தொழுது துவா செய்யுங்க. இன்ஷால்லா உங்க பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.